கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 10 வசனம் 17. கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர். மனிதர்களின் வார்த்தைகளால் மனவடிவாகி உங்கள் இருதயம் வேதனைக்குள்ளாய் இருக்கிறீங்களா? கலங்காதீங்க. சிறுமைப்படுத்தப்பட்டு இருதயம் நொறுக்குண்ட நிலையில் நீங்கள் செய்த உங்கள் வேண்டுதலை கர்த்தர் கேட்டிருக்கிறார். உங்களுக்காக பரிதபிக்கிற பிரதான ஆசாரியர் உங்களோடு இருக்கிறபடியால் அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி உங்களுக்கு நீதியை விளங்க செய்வார். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தரே அடைக்கலம், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தரே அடைக்கலம். நெருக்கப்படுகிற காலங்களில் கர்த்தரே தஞ்சமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் கர்த்தரே தஞ்சமானவர். கர்த்தரே தஞ்சம், கர்த்தரே தஞ்சம், கர்த்தரே தஞ்சம், கர்த்தரே தஞ்சம். ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.